ஐம்பது ரியால் போனஸாக உங்களுக்கு மாதம் மாதம் கிடைக்கும். அது எப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடிக்கே நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட சம்பளத்தை பர்க் அப்ளிகேஷனில் போட்டு விடுங்க. அதை நான் சொல்கிறாப்புல நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா மாதம் ஐம்பது ரியாலு ரியால் போனஸாக கிடைக்கும். நான் எப்படி போட்டு விட்டேன்னு கேட்டீங்கன்னா, என்னோடய அக்கௌண்ட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரியால் பணம் அனுப்பிச்சி விட்டேன். ஆயிரத்தி ஐநூறு ரியாலை மொத்தமாக நான் போட்டு விடலை, நூறு ரியால் நூறு ரியாலாக போட்டு விட்டேன். அனுப்பிச்சி விட்டனால எனக்கு போனஸாக கிடைச்சிச்சு. இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இப்போ என்னோடய அக்கௌண்ட்டில் ஐநூற்றி ஒரு ரியால் இருக்குது. நான் இப்போ முந்நூறு ரியால் உதாரணத்துக்கு போட்டு வரேன், அடுத்து இரநூறு ரியால் போட்டு வரேன். இதனால் எனக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இப்போ நான் பணத்தை வந்துட்டு போட்டுட்டு ஓடிபி வரும். ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ ஓடிபி வந்துருச்சு. நான் ஓடிபியை கொடுத்துட்டேன். ஓடிபியை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோதான். இந்த பாருங்க வந்திருக்கு. இது மாதிரி தான் ஒரு மெசேஜ் வரும். வந்ததுக்கப்புறம் வெளியே வாங்க. வெளியே வந்துட்டு ரிவார்டர் ஆப்ஷன் இருக்கும். இதை கொடுத்து உள்ளே போனீங்கன்னா ரெண்டு ஸ்பின் இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டு தடவை நான் அனுப்பிச்சுட்டனால எனக்கு ரெண்டு ஸ்பின் வந்துச்சு. நான் கொடுத்துட்டேன். கொடுத்தனால எனக்கு எவ்வளோ ரிவார்டு வருதுன்னு கேட்டிங்கன்னா இந்த பாருங்க, போனஸாக ரெண்டு ரியால் கிடச்சிருக்கு. ஸோ மறுபடியும் வந்துட்டு அடுத்து கொடுக்குறேன், இதையும் கொடுக்குறேன். இதை கொடுத்தீங்கன்னா பாருங்கள் ரெண்டு ரியால் இருக்குது. இப்போ வந்துட்டு நான் ஸ்பின்னு கொடுத்துட்டு வெளியே வந்துட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு ஏற்கனவே வந்துட்டு ஐநூற்றி ஒரு ரியால் இருந்துச்சு. இப்போ நாலு ரியால் கிடச்சிது. சேர்த்ததோடு சேர்த்து அஞ்சு ரியால் ஆயிடுச்சு.
பார்த்துட்டீங்களா? இதே மாதிரி தான் நீங்கள் நூறு ரியால் நூறு ரியால் அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது ரியால் கிடைக்கும். ஒரு கண்டிஷன் இருக்குது, ஒரு பெனிஃபிஷரிக்கு அஞ்சு தடவை தான் போட்டு விட முடியும், ஐநூறு ரியால் போட்டு விட முடியும். அதனால் நீங்கள் ரெண்டு பெனிஃபிஷரியாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. பேர் வேறு வேறு பேரில் ஒரே அக்கௌண்ட்டு தான் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு நாள் ஆயிரம் ரியால் அனுப்பிச்சி விடுங்க, ரெண்டாவது நாள் மீதம் பணத்தை போட்டு விடுங்க. ஸோ இப்படி அனுப்பிச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு போனஸாக ஐம்பது ரியால் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.